Welcome to Fenix Naveen online academy. இலக்கணம் part 2. போன பார்ட்டில் நம்ம சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும் சொன்னோம் இல்லையா? அந்த 10 வகையில் ஒரு வகை நம்ம இப்போ பார்க்குறோம், உயிர்மெய். இலக்கணம் part 1 video பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, உயிர்மெய்னா என்னென்னா உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் இணைந்து பிறக்கக்கூடிய ஒரு எழுத்துக்களை தான் நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அதுதான் உயிரெழுத்துக்கள் 12 இன்ட்டு 18 மெய்யெழுத்துக்களை சேர்ந்துச்சுன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குது. ஒன்றும் இல்லை, காக்கா கிக்கி தான், காக்கா கிக்கி சாச்சா சிச்சி தான், சரிங்களா? அதை தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அந்த உயிர்மெய் எழுத்துக்களுடைய ஒலி வடிவம், சவுண்டு, உச்சரிக்கக்கூடிய சவுண்ட் எப்படி இருக்கும்னா உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்தார் போல தான் இருக்கும். அது எப்படின்னா இப்போ இக்கு ப்ளஸ் ஆ கா, கான்னு சொல்லும் போது இக்குன்ற ஒரு அந்த உச்சரிப்பும் இருக்கும், ஆன்ற உச்சரிப்பும் இருக்கும். அதுதான் சொல்கிறாங்க. அதனுடைய உயிர்மெய் எழுத்தினுடைய ஒலி வடிவம் உயிர் ப்ளஸ் மெய் எழுத்துக்களை சேர்ந்தார் போல வருவதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வரி வடிவம். வரி வடிவம்னா எழுதக்கூடியது சொன்னோம் இல்லையா? அந்த வரி வடிவம் எப்படி இருக்குன்னா மெய் எழுத்தை போல இருக்கும், மெய் எழுத்தை போல இருக்கும். அந்த கா அப்படின்னும் போது மெய் எழுத்து மாதிரி இருக்கு இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. உயிர்மெய் எழுத்துக்களுடைய வரி வடிவம் மெய் எழுத்துக்களை போல காணப்படும், சரிங்களா? மாத்திரை அளவு எப்படி இருக்கும்னா உயிரெழுத்தை போல இருக்கும். மாத்திரை அளவு எப்படி இருக்கும்னா உயிரெழுத்தை போல இருக்கும். அதுல 2 வகை இருக்கு, உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். உயிரெழுத்துக்களில் குறில் எத்தனை இருக்கு? 5, நெடில் 7. ஸோ அதை வச்சு நம்ம உயிர்மெய்யை இன்ட்டு பண்ணோன்னா நம்மளுக்கு எத்தனை குறில் இருக்குது, எத்தனை நெடில் இருக்குன்னு நமக்கு தெரியும். உயிர்மெய் குறில் 18 மெய் எழுத்துக்களையும் 5 குறிலையும் நம்ம போட்டோம் அப்படின்னா 90 உயிர்மெய் குறில் நமக்கு கிடைக்கும். உயிர்மெய் நெடில் வந்து 18 உயிர்மெய் எழுத்துக்கள் இன்ட்டு 7 நெடில்களை நம்ம இன்ட்டு பண்ணோம்னா 126 நெடில் நமக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துருச்சா? இதுல 3 வகை இருக்கு, அதை நம்ம இப்போ பார்க்கலாம். வல்லின உயிர்மெய், மெல்லின உயிர்மெய், இடையின உயிர்மெய். வல்லினம்னா என்ன? கா, ச, டா, தா, ப, ர. அப்ப இதுல வரக்கூடிய கா, கி, கு, கு, கே எல்லாம் வருது இல்லைங்களா? ஸோ இந்த எழுத்துக்களில் வரக்கூடிய எல்லாமே வந்து வல்லின உயிர்மெய். அதை நம்ம ஈஸியாக 12 இன்ட்டு 6 வல்லின மெய்கள் இருக்குதா, சாரி வல்லினம் இருக்குதா? அப்போ 12 இன்ட்டு 6 72. அதே போல தான் மெல்லின உயிர்மெய்ன்னும் போது என்ன, ஞா, நா, நா, மா, நா. இதில் வரக்கூடிய ஙா, ஞா, நீ, ஞா, நீ, நூலாம் வருது இல்லைங்களா? அதில் வரக்கூடிய மெல்லின உயிர்மை எத்தனை இருக்குது? 72 இருக்குது. அதே தான் 12 இன்ட்டு 6. அதே போல் இடையின உயிர்மைனா எரள வளலன்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் வரக்கூடிய யா, யா, இ, இ, யு, ரா, ரா, ரீ, ரீ, லா, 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 லி, லி அதெல்லாம் வருது இல்லைங்களா? அதை தான் அது மொத்தம் 72 இருக்குது. 12 இன்ட்டு 6. ஆறுன்றது என்னென்னா அந்த கசட தபர எரள வளல என்ன நம்மன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த இதுதான். இப்போ பார்த்தோம் அப்படின்னா 12 எழுத்துக்கள்னா கா, கா, கி, கி, கு, கு அந்த மாதிரி வருது இல்லைங்களா? அந்த 12 அந்த இதுதான். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கூட்டினா நமக்கு 216 உயிர்மெய் எழுத்துக்கள் வந்துருச்சா? இதுதான். இப்போ நம்ம இந்த உயிர்மையில என்னென்ன ஞாபகம் வச்சுக்கணும்? அதனுடைய ஒலி வடிவம், வரி வடிவம், மாத்திரை என்ன அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வல்லின உயிர்மை, மெல்லின உயிர்மை, இடையின உயிர்மை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஆயுதம் பற்றி பார்க்கலாம். ஆயுதம் அக்கு 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் கொண்டது. நமக்கு தெரியும் இல்லையா? அக்கு ஆயுத எழுத்து சின்ன வயசுல இருந்து படிச்சிருக்கோம். அதுதான் 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் கொண்டது. சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சொல்லினுடைய இடையில் மட்டும்தான் வரும், முதலிலும் இறுதியிலும் வராது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு தனக்கு முன்னும் பின்னும் சில எழுத்துக்களை சார்ந்தே வரும். அதே தான் கண்டென்ட். ஓகேங்களா? நடுவில் வந்து தான் வரும். ஒரு எழுத்து முன்னாடி ஒரு எழுத்து பின்னாடி ஒரு எழுத்து இருக்கும், அப்படி தான் வரும் அக்கு. சரிங்களா? இப்போ அஃது எக்ஸாம்பிளுக்கு அஃது, இஃது. இப்போ முன்னாடியும் பின்னாடி என்ன இருக்கு? ஒரு எழுத்து இருக்கு, சென்டரில் தான் அக்கு பிளேஸ் ஆயிருக்கு. அவ்வளோதான் ஆயுத எழுத்து. இதனுடைய வேறு பெயர்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆயுத எழுத்தினுடைய வேறு பெயர்கள் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, கூன், தனிநிலை, வீட்டிசை, அக்கெணம். இன்னும் நிறைய இருக்கு. ஸோ இது மெயினாக இருக்கிறத நான் கொடுத்துருக்கேன். இது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இலக்கணத்துக்குன்னு ஒரு தனியாக நோட் போட்டு எழுதிக்கோங்க. சரிங்களா? நம்ம பேசிக்லேருந்து போகிறோம் இல்லையா, அதனால நம்ம தனியாக ஒரு நோட் போட்டு தெளிவாக நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு தமிழ் மொழியில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்கள் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1. ஆக மொத்தம் 247 எழுத்துக்கள். தமிழில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்னா 247. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம மாத்திரைனா என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா? மாத்திரை தமிழ் மொழியில் உள்ள 247 எழுத்துக்களையும் உச்சரிக்க எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவினை தான் நம்ம மாத்திரைன்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ குறிலுக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னா ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை, ஒற்றெழுத்துனா இக்குங்கிச்சு, அப்புறம் ஆயுத எழுத்து தான் அக்கு இல்லையா, அதுக்கு வந்து அரை மாத்திரை. சரிங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரைகள், ஒற்றெழுத்து அதாவது மெய் எழுத்து ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. சரிங்களா? இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு அஞ்சு சொல்கிறேன், நான் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஸோ ஃபஸ்ட்டு ஆசிரியர். ஆசிரியர் ஆ அப்படின்னா அது நெடில் இல்லையா, அதனால இரண்டு மாத்திரைகள். சி அப்படின்னும் போது அது உயிர்மெய் குறில், அதனால அதுக்கு ஒரு மாத்திரை. ரி உயிர்மெய் குறில், அதுக்கு ஒரு மாத்திரை. யா அதுவும் குறில் தான், உயிர்மெய் குறில் ஒரு மாத்திரை. இர் ஒற்றெழுத்துக்கு அரை மாத்திரை. அப்ப எத்தனை? ஐந்தரை மாத்திரைகள். ஐந்தரை. சரிங்களா? அதுதான். நெக்ஸ்ட் அன்னை. அ குறில் ஒரு மாத்திரை, இன் ஒற்றெழுத்து அரை மாத்திரை, நை நெடில் தான் இல்லையா, அதனால அதுக்கு இரண்டு மாத்திரை. ஸோ மூணரை மாத்திரைகள். சரிங்களா? அக்ரிணை. ஆ வந்து குறில் ப்ளஸ் இக்கு அரை மாத்திரை, ரீயும் குறில் தான், உயிர்மை குறில் ஒரு மாத்திரை, நை நெடில். சரிங்களா? உயிர்மை நெடில், அதனால இரண்டு மாத்திரைகள். அப்போ 4 அரை மாத்திரைகள். சரிங்களா? ஃபோர்த் ஒன் வந்து ஒன்று ஓ குறில், இன் ஒற்றெழுத்து. சரிங்களா? அதனால அரை மாத்திரை. ரு உயிர்மை குறில் ஒரு மாத்திரை, ஆக இரண்டரை மாத்திரைகள். சரிங்களா? கபிலர். க குறில் ஒரு மாத்திரை, பி உயிர்மை குறில், இதுவும் உயிர்மை குறில் தான், ஒரு மாத்திரை. லா உயிர்மை குறில் ஒரு மாத்திரை, இர் ஒற்றெழுத்து அரை மாத்திரை, மூன்றரை மாத்திரைகள். சரிங்களா? ஒரு அஞ்சு வார்த்தைகள் நான் கொடுக்குறேன், நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐந்து வார்த்தைகளுக்கும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை, ஒட்டெழுத்து மெய்யெழுத்து ஆயுதம் அதுக்கு அரை மாத்திரை. நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஐந்து. செகண்ட் ஒன் கக்ரீது, ஐம்பெருங்காப்பியம், புத்தகம், ஆக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? சார்பெழுத்துக்களில் உயிர்மையை பற்றியும் ஆயுத எழுத்தை பற்றியும் பார்த்தோம் இல்லையா? நெக்ஸ்ட் பார்ட்டில் நம்ம அளபடைகளை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்கான கொஷின் என்னன்னா, ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் ஏதேனும் இரண்டினை கூறுக. செகண்ட், உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை? தேர்டு, வல்லின உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை? ஃபோர்த்து, சரியா தவறா? குறிலுக்கு இரண்டு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரைன்னு கொடுத்துருக்கு. சரியா தவறான்றதை இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணுங்கள். Thank you.